இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவில் எம்ப்ராய்டிங் இருக்குது, அது சென்டர் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போது சென்டர் இருக்குது பாருங்கள், அதை வந்து எப்படி கரெக்டாக அதுக்கு நேராக வந்து ஷோல்டருக்கு நேராக ஜாயின் பண்ணுற மாதிரி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன். ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்லீவ், அதனால் ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். அதை ஜாயிண்ட் வந்து போட்டுருவோம். முதல்ல நான் ஒரு ஸ்லீவ் ஆல்ரெடி தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஜாயிண்ட் மாத்திரம் கரெக்டாக அந்த ஆம்கோலுக்கு மாத்திரம் ஜாயிண்ட் போட்டுக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் அதில் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுருங்க. இப்போ இது கரெக்டாக நம்ம இந்த சென்ட்ரு பார்த்துருக்கோம் பாருங்கள், அதாவது நம்ம அடையாளப்படுத்தியிருப்போம். அதே அளவு கரெக்டாக பார்த்து இதுலேயும் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக இந்த கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இதுக்கு நேராக பார்த்து இதுலேயும் வந்து ஒரு அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ இதுக்கு வந்து பத்தாததுக்கு நம்ம ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ இதுதான் இதுக்கு வந்து சென்ட்ரு கரெக்டாக அந்த இடம். இப்போ ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு வந்து விட்டுருக்கோம். அதுக்கு நேரம் இந்த ரெண்டும் அடையாளப்படுத்தணும் பாருங்கள். இந்த ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க அளவு. சாரி, திருப்பி போட்டிருக்கேன். இது வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. அதாவது ஜாயிண்ட் வந்து இந்த பக்கமாக இருக்கணும், இது வந்து நல்ல பக்கமாக, மெயின் பீஸ் வந்து நல்ல பக்கமாக இருக்கணும், லைனிங் பீஸ் வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இது அளவு கரெக்டாக இதை வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த சென்ட்ரு கரெக்டாக அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து அந்த சென்டரை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ தையல் போட்டு திருப்பிடுவோம். இது அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுடலாம் இழுத்து. இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி இந்த இருக்கு பாருங்கள், இந்த கிளாத் வந்து இதில் வந்து இதை அப்படியே மடித்து இது மேலே ஒரு தையல் போட்டுருங்க. அப்போ தான் வந்து லைனிங் வந்து நமக்கு தூக்காமல் இருக்கும். அதனால் இதில் ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா லைனிங்கில் வந்து தையல் இருக்கும். இப்போ இதை வந்து மொத்தம் நமக்கு வந்து மூணு தையல் தேவைப்படும். இப்போ இதை அப்படியே மடித்து கரெக்டாக அந்த கரையை மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. நீட்டாக கரை தான் வெளியில் தெரியணும். நமக்கு சென்ட்ரு வந்து கரெக்டாக வரணும். இந்த சென்ட்ரு இந்த பூவும் வந்து நமக்கு எங்கே தைச்சிருக்கோமோ அதுக்கு நேராக வரணும். இப்போ சுற்றி ஓட்டிடலாம்.
இப்போ நமக்கு வந்து நீட்டாக வந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் வந்து ஜாயின் போடணும். அதை வந்து இப்போ எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு பிட்டு வந்து ஜாயிண்ட் வந்து போடணும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிட் எடுத்துக்கிறோங்க. நேர் பிட்டாக இருக்கணும். அப்படி இழுத்து பாருங்கள். அந்த மாதிரி இதில் இழுத்தீங்கன்னா கிராஸு, இந்த மாதிரி நே இந்த மாதிரி நான் கரெக்டாக நேர் வரணும். இழுத்தீங்கன்னா நேர் இருக்கணும். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த அளவு நேராக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இதை வச்சு தச்சிருங்க. அப்படியே மேலே வச்சு தச்சிருங்க. இதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட்டு நீட்டாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போக மீதி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீட்டாக நமக்கு வந்து பாருங்கள், எம்ப்ராய்டிங் வந்து எம்ப்ராய்டிங் பூ போட்டது இது. நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத. எம்ப்ராய்டிங் வந்து போட்டோம்னா இந்த மாதிரி தான் சென்ட்ரு பார்த்துட்டு கரெக்டாக தைக்கணும். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.